ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டுக்குள்ளே ஜெபித்துக் கொள்கிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்கள் அப்படியே இருப்பீங்கன்னு கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தொடர்ந்து நான் உங்களுக்கு இந்த துதியின் மகத்துவங்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதில் நான் என் ஆண்டவருக்கு அதிகமான நன்றி ஸ்தோத்திரத்தை நான் செலுத்துகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு ஜெபம் எப்படி மகத்துவமானதோ அதே போல துதி செய்வது தேவனுக்கு மகத்துவமானது. அந்த துதினாலே ஒரு வருகிற பலன், துதினால் வருகிற நன்மை, துதினால் வருகிற ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லி தேவ பாதத்தில் உங்களுக்கு கர்த்தருடைய வேத ஆலோசனையாக நான் கொடுக்கிறேன் சகோதரனே சகோதரியே. இந்த நாளில கூட இந்த துதியின் காரியத்தில் என்ன விசேஷம் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தேவனுக்கு செய்கிற இந்த துதியில பலவிதமான குறைகள் இருக்குது, பலவிதமான தடைகள் இருக்குது. ஒரு ஸ்தோத்திர பலி செய்கிற நேரத்தில் நமக்கு பலவிதமான தடைகளும் குறைகளும் இருக்குது. இன்னைக்கு அதை குறித்து தான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் சகோதரி சகோதரியே. நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கணும், ஆண்டவருக்கு நம்ம ஸ்தோத்திரங்களை செலுத்தும் போது நாம் எந்த நிலையில சொல்லணும், அல்லது எந்த எவ்வளோ எந்த அளவில் சொல்லணும், அதை குறித்து தான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போகிறேன் சகோதரி சகோதரியே. பாருங்க, நமக்கு ஒரு டிவி பார்க்குற நேரத்தில் ஒரு இடையூறு வரல, ஒரு ஃபோன் பார்க்குற நேரத்தில் நமக்கு எந்த விதமான ஒரு இடையூறு வரல சகோதரி சகோதரியே. இல்லை பலவிதமான வேலைகள் செய்கிறோம், அந்த வேலைகளில் கூட நமக்கு இடையூறுகள் ஏற்படுது இல்லை. ஆனால் நான் சொல்வதை அனுபவ ரீதியாகவும் சொல்கிறேன், ஆவின் ரீதியாகவும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடையூறுகள் வரும். முதல் பார்த்தீங்கன்னா நமக்கே பலவீனங்கள் ஆகும். அது வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருப்போம். ஒரு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, தலைவலி, சோர்வு, பலவிதமான இடையூறுகள் வரும் சகோதரி சகோதரி. அது என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துக்கிறீங்களா? ஏ நல்லா தானே இருந்தோம், ஒரு ஸ்தோத்திர பலி சொல்லனா இவ்வளோ தடை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, மனுஷர்களாலே தடைகள் வரும், பலவிதமான தடைகள் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, லேவியராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, கர்த்தருக்கு நீங்கள் ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் அதை நீங்கள் மனப்பூர்வமாய் செலுத்துங்கள் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த jebamplus தொலைக்காட்சி நேயர்களே, நம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செல்லும்போது மன நிறைவாய் நாம் அதை சொல்ல வேண்டும். அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம மன நிறைவாய் சொல்லும் போது கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வந்து துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிறோம் என்று எழுதியிருக்கிறது இல்லை, அந்த துதியில தேவன் வாசம் செய்து துதிக்கிற உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிப்பார். அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால தான் மனுஷ தடை, பிசாசு தடை, இப்படி நம்முடைய சரீரங்களை பலவிதமான பலவீனங்கள் வந்து அந்த துதி செய்கிற நேரத்தில் ஒரு முழு மனசா துதிக்க முடியாது. நான் சொல்றது நீங்கள் எவ்வளோ பேர் அனுபவிச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. ஆனாலும் அநேகர் சாட்சிகள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். ஐயா, ஒரு ஸ்தோத்திர பலி சொல்லணும்னா இந்த வீட்டில் நிம்மதியாகவும் சொல்ல முடியலையா, யாராவது வந்து குரல் கொடுக்குறாங்க, யாராவது வந்து தடை பண்ணுறாங்க அப்படின்னு பலவிதமான தொந்தரவு. சிலர் சொல்கிறாங்க, ஐயா பிள்ளை நல்லா தூங்கின்னு இருக்கிறான், நான் ஸ்தோத்திர பலி செல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது தூங்கி இருக்கிற பிள்ளை எழுந்து ஒரே அழுகுறான், என்னால் ஸ்தோத்திர பலி சொல்ல முடியல. நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கான் அவன் பாட்டுன்னு, வேற எந்த நேரத்திலும் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணல, ஒரு ஸ்தோத்திர பலி சொல்லலான்னு போது எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான். பாருங்க, இதுதான் ஆவிக்குரிய காரியங்களில் ஏற்படுகிற நமக்கு தடை. ஸ்தோத்திர பலி மாத்திரம் இல்லை, நீங்கள் ஜெபிக்கும் போதும் இந்த குறை தடைகள் வரும். ஜப ஆலோசனை நான் இது உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஒரு வேத வாசிக்கலாம்னு நினைச்சு பாருங்க, அதுலேயே நமக்கு இது மாதிரி வரும். ஏன் தெரியுமா சகோதரனே சகோதரியே? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை பாருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்போ ஆண்டவருக்கு நாம் செய்கிற காரியங்களை ஒரு கால் மனதோடு இல்லை, ஒரு அரை மனதோடு அல்ல, முழு மனதோடு கர்த்தருக்கு செய்யணும். இதை தான் இந்த பழைய ஏற்பாடிலே லேவியராகமம் என்கிற இந்த வேத புத்தகத்திலே இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, நீ கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவீரானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவோம். பார்த்தீங்களா? அப்ப நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செய்யும் போது பலவிதமான நமக்கு இடையூறுகள் ஏற்படும். அந்த இடையூறுகள்லாம் தூரப்படுத்தணும். சிந்தனையில இடையூறுகள் வரும், உடலில குறைகள் தடைகள் வரும், மனுஷர்கள் நிமித்தம் ஏற்படும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கும். இது ஒரு ஆலோசனையான்னு உங்களுக்கு சொல்கிறேன். சங்கீத புஸ்தகம் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்னை பாருங்கள். என் முழு மனதோடு உம்மை துதிப்பேன். ஆண்டவர் எப்படி துதிக்கணுமா? முழு மனதோடு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்னு சொல்லுது, முழு மனதோடு நான் உம்மை துதிப்பேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்க வேற ஏதாவது ஒரு காரியங்களை செய்யும் பொழுது அப்படி அரை மனதோடு கால் மனதோடு செய்வீங்களா? அப்படி செய்ய மாட்டோம். அது மாத்திரம் இல்லை, அப்படி செய்தால் உங்களுக்கே பிடிக்காது. அப்போ எனக்கே ஒண்ணு பிடிக்கலைன்னா நான் கடவுளுக்கு செய்வது கடவுளுக்கு எப்படியா பிடிக்கும்? என் சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன். பாருங்க, அப்ப ஆண்டவருக்கு என்று செய்கிற அந்த துதியை நமக்கு இப்படி பிசாசால பல விதத்துல நமக்கு இடையூறுகளையும் நமக்கு தடைகளையும் பிசாசு கொண்டு வந்து போடுவான். அதை தேவனுக்கே போய் சேரக்கூடாது. அதுதான் அவனுடைய நோக்கம், அதுதான் அவனுடைய திட்டம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம் ஆண்டவருக்காக செய்கிற இந்த ஸ்தோத்திரங்கள், இந்த ஆண்டவருக்காக ஏறெடுக்கிற இந்த ஸ்தோத்திர பலிகள் தேவனுக்கு மகிமையை உண்டாக்கி கொடுக்கும். பிசாசுக்கு தேவனை நீங்க மகிமைப்படுத்தக்கூடாது, நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடாது, கனப்படுத்தக்கூடாது. அதனால தான் பலவிதமான காரியங்கள்ல நமக்கு பிசாசு தடைகளை கொண்டு வந்து போடுறான். அன்பு சகோதரனே சகோதரியே பாருங்க. அப்போ நீங்க கேட்கலாம், ஐயா இந்த இடையூறுகளுக்கு நான் என்ன செய்யட்டும், இதை நான் மேற்கொண்டு எப்படி ஸ்தோத்திர பலி சொல்லுவது அப்படி என்று சொல்றீங்களா சகோதரனே சகோதரியே? கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள். வேதம் சொல்கிறது, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். வேதம் சொல்கிறது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவான் வீட்டிலுள்ள உடைமைகளை ஒருவராலும் கொள்ளையிட முடியாது. அதே போலதான் சத்ரு என்கிற ஒரு பலவான் இருக்கிறான். அவனை முதலாவது நீங்க கட்டுங்க. இப்போ நீங்க ஒரு ஜெபம் பண்ண போறீங்க, நீங்க ஒரு வேதம் வாசிக்க போறீங்க, நீங்க ஒரு ஸ்தோத்திர பலி சொல்ல போறீங்க. இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? பலவானை முந்தி கட்டுங்க. இயேசுவின் நாமத்துல பிசாசு செவிகள் கண்கள் அடைக்கப்பட்டுட்டோன்னு சொல்லுங்க. அது மாத்திரம் இல்ல, ஏசப்பா இந்த ஸ்தோத்திர பலி நான் சொல்லி முடிக்க மட்டும் எந்த ஒரு இடையூறு வரக்கூடாது. உங்களுக்கு யாரெல்லாம் இடையூறா இருக்கிறாங்க, உங்க வீட்டாருங்க இல்ல மற்றவங்க, அந்த இடத்துல நீங்க இந்த இந்த இடையூறுகள் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. முந்தி ஒரு ஜெபத்தை நீங்கள் அப்படி ஏறெடுங்க. அது வேத வாசிப்பா இருந்தாலும் சரி, ஜெபம் பண்ணுவதா இருந்தாலும் சரி, துதி செய்வதா இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி செய்து நீங்கள் செய்யும் போது கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நீங்கள் அந்த ஸ்தோத்திர பலி சொல்லும் மட்டும், நீங்க வேதம் வாசித்து முடிக்க மட்டும், அல்லது நீங்கள் ஜெபம் செய்து முடிக்க மட்டும், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை சுற்றி ஒரு வேலியை போடுவார். அல்லேலூயா. என் சகோதரனே சகோதரியே, அடியான்னு சொல்லுது நீங்க செஞ்சு பாருங்க, அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா இந்த துதி செய்யற நேரத்துல தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். தேவன் பிரியமா இருந்தா உங்களுக்கு என்ன விருப்பமானாலும் அவர் செய்வார் ஐயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு நீங்க பிரியமா இருக்கும்போது அவர் என்ன வேணாலும் செய்வார்.
வேதத்தை கவனித்து பாருங்க. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு என்ற வசனம் சொல்லுது. தானியேலுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கறதுக்கு முன்னாடி சொல்றாரு, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். தானியேல் எனக்கு ரொம்ப நீ பிரியமானவன், நீ முழங்கால் போடும் முன்னே உன் ஜெபத்துக்கு நான் பதிலை கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே போலதான் நீ கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தருக்கு நீ பிரியமுள்ள ஒரு மகனாய் மாறுவ, பிரியமுள்ள ஒரு மகளாய் மாறுவ. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனாலதான் சொல்றேன், நீங்க இந்த மத்தேயு பன்னெண்டு இருபத்தி ஒன்பதின் படி பலவானை முந்தி கட்டுங்க. நீங்க சொல்லினே இருக்கும்போது சொன்னா அந்த இடையூறெல்லாம் உங்களுக்கு போகாது. ஜெபம் பண்ணுவதுக்கு முன்னாடி, வேதம் வாசிப்பதுக்கு முன்னாடி, துதிபலி செலுத்துவதற்கு முன்பாக நீங்கள் இப்படி சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல பிசாசுகள் கண்கள் அடைக்கப்பட்டோம். இயேசுப்பா, நான் இந்த துதி சொல்லி முடிக்க மட்டும் என்னை சுற்றி, நான் சொல்கிற இடத்தை சுற்றி நீ ஒரு அக்கினி மதிலா இருங்க. யார் நிமித்தம் எந்த இடையூறு வரக்கூடாது, தடை வரக்கூடாதப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷத்துல தேவன் உங்களை சுற்றி ஒரு அக்கினி மதிலை போடுவார். சகரியா ரெண்டு ஐந்து சொல்றது, நான் அதன் நடுவிலே மகிமையா இருப்பேன், நான் உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினிமயமான மதிலா இருந்து அதன் நடுவிலே மகிமையா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறாராம். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டு ஐந்து இப்படி சொல்கிறது. அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால வாய்க்கு வந்த மாதிரிலாம் சொல்லலாம், இஷ்டப்படியெல்லாம் சொல்லலாம். சரி, என்ன பண்ணுது, டிஸ்டர்ப் இருக்க தான் செய்யும், விடு பரவாயில்ல. அப்படி இல்லை, உன் படிப்புல கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சா நீ எதிர்பார்க்கிற மதிப்பு எடுக்க முடியுமா? அல்லது நீ ஒரு எக்ஸாம் எழுத போற, ஒரு இன்டர்வியூக்கு போக போற, அதுக்கு நீங்க ப்ரிப்பரேஷன் ஆகுறீங்க. அப்படி ஆகும்போது உங்களுக்கு இப்படி ஏதாவது ஒரு இடையூறு வந்தா நீங்கள் எதிர்பார்த்த வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த படிப்போ, எதிர்பார்த்த வெற்றியோ கிடைக்குமா? அப்ப அதுல எல்லாம் எந்த இடையூறு வரக்கூடாது என்று நினைக்கிறியே. சிலர் டிவி பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பிள்ளைங்களை அப்படி கொண்டு போ, ஃபோனை எடுத்துட்டு வராத, பேசாத, டிவி பார்க்க கொஞ்ச நேரம் விடு அப்படின்னு சொல்ற எவ்வளோ பேர் இருக்காங்க. ஃபோன் பார்க்கும்போது டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி தான் ஹெட்ஃபோன் போட்டு நம்ம அந்த காரியங்களை செய்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ துதிக்கிற துதியை தேவன் செவினால் கேட்பார், ஹெட்ஃபோன்ல கேட்க மாட்டார். உன் துதியில வாசம் செய்து உனக்கு அருகாமையில் இருந்து உன் வாயில் உண்டாகிற துதினாலே தேவன் மகிமை அடைவார். அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டில் பாருங்க, ஸ்தோத்திர பலிகளை சொல்வதுக்காகவும் ஸ்தோத்திர பலிகளை சொல்வதிலே சிலரை காவலுக்கு வைத்தாங்களாம், சிலர் அவங்க மேல கவனம் வைக்கும்படி செய்தாங்களாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நெகேமியாவின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுது. அங்கே ஆசாரியர்களாக இருந்த லேவியர்களுக்கு தேவன் துதி செய்றவர்கள் மேல சில கவனங்களை வைக்கும்படி செய்தாராம். அதுல யோசுவா, பினியு, கத்மியேல், செரேயா, யூதா, மத்தேனியா இவருடைய சகோதரர்கள் எல்லாம் துதி செய்வர்களை விசாரிப்பதற்காக கர்த்தர் அங்க வைத்தாராம். அப்போ அவங்க சரியா துதிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதுக்காகவே சிலர் அங்க வச்சாங்களாம். திரும்ப சொல்றேன், நெகேமியா பன்னெண்டு எட்டு. துதி செய்யறாங்களா இல்லையா, துதி செய்யறது சரியா இருக்குதா இல்லையா, முறை பிரகாரம் செய்யறாங்களா இல்லையா, ஆண்டவருக்கு சரியா அந்த துதி போகுதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் சொல்கிறேன் உங்களுக்கு சகோதரனே சகோதரியே, நீங்கள் துதிக்கிற இடத்துல தேவ தூதன் ஒருவன் வந்து உங்களுடைய துதியை சரி பண்ணுவதற்கு அல்லது துதியை கேட்பதற்கு அங்க ஒருவர் நிற்பாருங்க. சகோதரனே சகோதரியே, அந்நாட்கள்ல இப்படிப்பட்ட மனுஷர்களை எல்லாம் இப்படிப்பட்ட மனுஷர்களை எல்லாம் துதிக்கிறவங்களுக்கு விசாரிப்பு காரணர்களாக வைத்தாங்களாம். அருமையா இருக்குது அதை படிக்கும் போதே. நெகேமியா பன்னெண்டு எட்டில் துதி செய்வர்களை விசாரிப்பதற்காக வைத்தாங்களாம் இவங்களெல்லாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுக்கு தான் சொல்றேன், இந்த லேவியராகம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது படி கர்த்தருக்கு நீ ஸ்தோத்திர பலியை செலுத்துவீரானால் அதை மனப்பூர்வமாய் செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் மனதார செய்கிறதில் தான் கர்த்தர் மகிழ்வார். நீங்கள் மனதார செய்கிறது தான் கர்த்தர் அங்கீகாரம் கொடுப்பார். நீங்கள் மனதார சொல்கிறதுல தான் தேவன் விரும்புவார். நீங்க மனசார இருந்தா தானே எதையும் விரும்புவீங்க. நம்ம மனம் விரும்புவது கிடைச்சாதான் ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லையானா மனம் விரும்பாத ஒரு பொருள் கிடைத்தாலோ ஒரு காரியம் இருந்தாலும் பரவாயில்ல விடு. பரவாயில்லன்றது திருப்தி இல்லை, அதிருப்தி, அட்ஜஸ்ட்மெண்ட். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரை நாம் துதிப்பதில் தேவன் மகிமை அடையணும். அவருடைய துதியை நாம் அவருக்கே செலுத்தணும். அந்த நேரங்களில் வருகிற எல்லா இடையூறுகளை கட்டி முன்னாடி ஒரு ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஆண்டவருக்கு செய்கிற துதியை ஏற்படுத்துங்க. ஆண்டவர் மகிமைப்படுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் இப்போது ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துறங்க தாவே. அப்பா, துதிக்கிறதுனால வருகிற பலன், துதிக்கிறதுனால வர நன்மையை குறித்து கர்த்தருடைய ஆவியானவரே நீர் எங்களோடு இடைப்படுவதற்கு ஸ்தோத்திரம்ப்பா. யாருக்கெல்லாம் இந்த துதி செய்வதில் பிள்ளைங்க இடையூறு அல்லது மற்றவர்கள் இடையூறு, அயல் வீட்டார் இடையூறு, அல்லது நானே டிஸ்டர்ப் ஆகுறேன், ஸ்தோத்திர பலி சொல்ற நேரத்தில் ஃபோன் வரும், ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திரம் யாராவது குரல் கொடுப்பாங்க, இதை முந்தி கட்டி ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இதோ இந்த லேவியராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதின் படி ராஜா, நாங்கள் மனப்பூர்வமாய் உமக்கு அதை செலுத்த கிருபை செய்யுங்கப்பா. இந்த தடைகள் குறைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றுங்க, பலப்படுத்துங்க. சிலர் டிஸ்டர்ப் ஆவதுனால ஐயோ நமக்கு எப்ப பார்த்தாலும் டிஸ்டர்பாக இருக்குது, நம்ம சொல்லவே தேவையில்லைன்னு நினைப்பான். அதுதான் பிசாசுடைய தந்திரம். அதெல்லாம் விட அதை தடை நீக்கி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அப்படி செய்ததுக்கு நன்றி. தொடர்ந்து பேசுங்கப்பா, எங்களை தாழ்த்துகிற நீர் உயரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்க தொடர்ந்து ஆண்டுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம். ஆமீன்.